தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது மக்களால் மிகவும் குறைவாக நுகரப்படும் ஆரோக்கியமான காய் என்றால் அது பாகற்காய் தான். பாகற்காய் ஒரு ஆரோக்கியமான காய்கறி என்பதில் துளியும் சந்தேகமில்லை. பாகற்காய் சாப்பிடுவது உங்கள் ஆரோக்கியத்திற்கு பல வழிகளில் நன்மை அளிக்கும். பாகற்காய் கசப்பான சுவை கொண்டதாக இருந்தாலும் அதை சாப்பிடுவதால் பல நோய்கள் வராமல் தடுக்கப்படுகிறது. பாகற்காய் நீரிழிவு நோயாளிகளுக்கும் மிகவும் நன்மை அளிக்கும். அதே சமயம் பாகற்காய் சாப்பிடுவது வயிறு தொடர்பான பல பிரச்சனைகளிலிருந்து உங்களை காப்பாற்றுகிறது. பாகற்காய் என்னதான் ஆரோக்கியமான உணவாக இருந்தாலும் சில பொருட்களுடன் சேர்த்து சாப்பிடும்போது அது ஆபத்தான பொருளாக மாறும். பாகற்காயுடன் சில பொருட்களை சாப்பிடுவதன் மூலம் பல உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அந்த வகையில் பாகற்காயுடன் அல்லது பாகற்காய் சாப்பிட்ட பிறகு என்னென்ன பொருட்களை சாப்பிடக்கூடாது என்பதை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது பால். பாகற்காய் சாப்பிடும்போதோ அல்லது சாப்பிட்ட பிறகோ ஒருபோதும் பால் குடிக்கக்கூடாது. இது உங்களுக்கு வயிற்று பிரச்சனைகளை உண்டாக்கும். பாகற்காய் சாப்பிட்ட பிறகு பால் குடிப்பதால் மலச்சிக்கல், வலி மற்றும் வயிற்றில் எரியும் உணர்வு போன்றவை ஏற்படும். உங்களுக்கு ஏற்கனவே வயிறு தொடர்பான பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை மேலும் அதிகரிக்கும். அடுத்ததாக முள்ளங்கி. பாகற்காய் சாப்பிடும்போது முள்ளங்கி அல்லது முள்ளங்கியில் செய்யப்பட்ட பொருட்களை சாப்பிடக்கூடாது. இவ்வாறு செய்வதன் மூலம் உடல் தொடர்பான பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஏனென்றால் முள்ளங்கி மற்றும் பாகற்காயின் தாக்கம் வித்தியாசமானது. இதன் காரணமாக உங்கள் தொண்டையில் அமிலத்தன்மை மற்றும் சளி போன்ற பிரச்சனை ஏற்படலாம். எனவே பாகற்காய் சாப்பிடும்போது முள்ளங்கியை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக தயிர். உணவுடன் தயிர் சேர்த்து சாப்பிடும் பழக்கம் பெரும்பாலானவர்களுக்கு இருக்கும். ஆனால் பாகற்காய் சேர்க்கப்பட்ட உணவை சாப்பிடும்போது தயிரை சாப்பிட்டால் அது உங்களுக்கு பல வயிற்று உபாதைகளை ஏற்படுத்தும். அடுத்ததாக மாம்பழம். கோடைக்காலம் என்றாலே மாம்பழம் சாப்பிட அனைவரும் விரும்புவார்கள். ஆனால் பாகற்காயுடன் மாம்பழத்தை சாப்பிடுவது தீங்கு விளைவிக்கும். இதன் காரணமாக நீங்கள் அமிலத்தன்மை, நெஞ்செரிச்சல், குமட்டல் போன்ற செரிமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அடுத்ததாக வெண்டைக்காய். பாகற்காயைப் போலவே வெண்டைக்காயும் ஆரோக்கியமான காய் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அவை தனித்தனியாக சாப்பிடும்போது மட்டுமே. இந்த இரண்டு காய்கறிகளையும் ஒன்றாக சேர்த்து சாப்பிடுவது பல வயிற்றுக் கோளாறுகளை ஏற்படுத்தும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.